வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு கடைமுடிநாதர் திருக்கோவில். மூலவர் கடைமுடிநாதர், அம்மன் அபிராமி, தலவிருட்சம் கிழுவை, தீர்த்தம் கருணா தீர்த்தம், புராணப் பெயர் திருக்கடைமுடி, கீழூர் கிழுவையூர், ஊர் கீழையூர். தல வரலாறு. ஆவணம் கொண்டதால் சிவனிடம் சாபம் பெற்ற பிரம்மா பூலோகத்தில் பல இடங்களில் சிவபூஜை செய்து வழிபட்டார். அவர் இத்தலத்தில் இறைவனுக்கு ஓர் ஆலயம் எழுப்பி இறைவனை போற்றி வணங்கி வந்தார். தன் பெயரில் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதற்கு பிரம்ம தீர்த்தம் என பெயரிட்டு அப்புனித நீரால் இறைவனை வழிபட்டார். இந்த பிரம்ம தீர்த்தம் ஆலயத்தின் நேர் எதிரில் அழகுற விசாலமாக அமைந்துள்ளது. மகிழ்ந்த சிவன் அவருக்கு ஒரு கிழுவை மரத்தின் அடியில் காட்சி தந்தார். பிரம்மா தனக்கு விமோச்சனம் கேட்டபோது தகுந்த காலத்தில் விமோச்சனம் கிடைக்கப்பெறும் என்று ஆறுதல் கூறினார். பின் பிரம்மாவின் வேண்டுதல் படியே அவர் இத்தலத்தில் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார். கண்வ மகரிஷியும் இத்தல இறைவனை வழிபட்டு தன் புண்ணிய பலன்களை பெருக்கிக் கொண்டார் என்பது இத்தலத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். இவர் காவேரியில் நீராடி வழிபட்ட இடம் இன்று கண்வமகான் துறை என்ற காரணப்பெயர் கொண்டு விளங்குகிறது. இத்தல இறைவன் கடைமுடிநாதர் என்றும் வடமொழியில் அந்தி சம்ராட்சரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். கடைமுடிநாதர் என்ற பெயரினால் நாம் நமது ஆயுளின் கடைசி காலத்தில் அவரை பற்ற வேண்டும் என்றும், அந்தி சம்ரட்சணேஸ்வரர் என்ற பெயரினால் நமது அந்திம காலத்தில், அதாவது இறுதி காலத்தை நம்மை காப்பவர் அவரே என்ற நமக்கு தெளிவாக புலப்படுத்துகிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் 18வது தேவாரத்தலம் கீழையூர். புராண பெயர் திருக்கடைமுடி, கிழுவையூர், கீழூர். மூலவர் கடைமுடிநாதர், அந்தி சம்ரேஸ்வரர், அம்பாள் அபிராமி என்ற பெயருடன் தெற்கு நோக்கி அருள்காட்சி தருகிறாள். தீர்த்தம் கருணா தீர்த்தம். தலமரம் கிழுவை. பிரகாரத்தில் உள்ள கிழுவை மரத்தின் கீழ் கிழுவைநாதர் இருக்கிறார். இவர் சுயம்பு மூர்த்தியாக சற்று உயர்ந்த பானத்துடன் அருள்பாலிக்கின்றார். இவர் 16 பட்டைகளுடன் ஷோடச லிங்க அமைப்பில் இருக்கிறார். இவரே இக்கோயிலின் ஆதிமூர்த்தி ஆவார்.
சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதியில் இருக்கிறார். தல விநாயகர் கடைமுடி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இத்தல கடைமுடிநாதர் பெயர் வடமொழியில் உலகம் அழியும் இறுதி காலத்திலும் காப்பாற்றுபவராக இங்கு சிவபெருமான் அருள்கிறார். எனவே இவருக்கு கடைமுடிநாதர் என பெயர் பெற்றது. கோவில் ஒரு முகப்பு வாயிலுடன் காட்சி தருகிறது. ராஜகோபுரம் இல்லை. இறைவனின் சன்னதி மேற்கு நோக்கி உள்ளது. 7 ஊர் சேர்ந்து மிகப்பெரிய ஊரான இவ்வூர் ஏலூர் என்ற பெயர் பெற்றிருந்தது. பின் மருவி கீழூர் ஆனது. மேற்கு பார்த்து அமைந்த சிவத்தலம் இது. இத்தலத்தில் காவேரி நதி வடக்கு முகமாக வந்து மேற்கு நோக்கி ஓடுகிறது. எண்கோண வடிவில் உள்ள ஆவுடையாரில் கிரகங்கள் ஒவ்வொன்றும் நேர் வரிசையில் இல்லாமல் முன்னும் பின்னுமாகவும் அமைந்திருக்கிறது. இங்குள்ள தட்சணாமூர்த்தி இடது காதில் வளையம் அணிந்தும் வலது காதில் வளையம் இல்லாமலும் காட்சி தருகிறார். இவரைப் போலவே பைரவரும் வலது காதில் வளையம் இல்லாமல் இருக்கிறார். இங்கு அம்பாள் வரப்பிரசாதியாக இருக்கிறாள். தெற்கு நோக்கி இருக்கும் இவளது சன்னதி எதிரேயும் ஒரு வாசல் இருக்கிறது. திருமணத்தடை உள்ளவர்கள் இவளுக்கு வித்தியாசமான பிரார்த்தனை செய்கின்றனர். திருமணமாகாத பெண்கள் இவளுக்கு தாலி கட்டி வேண்டிக் கொள்கின்றனர். வரன் அமைந்த பிறகு மீண்டும் அம்பாள் கழுத்தில் இருக்கும் தாலியை தங்களது கழுத்தில் கட்டி அம்பாளை வணங்கிவிட்டு மீண்டும் அதை அம்பாளுக்கே கட்டிவிடுகின்றனர். வள்ளல் பெருமான் தம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் மாவின் இடைமுடியின் தீங்கனி என்று எல்லியின் முசுத்தாவும் கடைமுடியின் மேவு கருத்தா என்று போற்றியுள்ளார். பிரம்மன், கண்வ மகரிஷி ஆகியோர் வழிபட்டுள்ளனர். திருஞான சம்பந்தர் பாடல் பாடியுள்ளார். வெள்ளிக்கிழமை நாளில் அபிராமி அன்னையை அருகில் உள்ள கண்வமகான் துறையில் நீராடி தரிசனம் செய்து சௌபாக்கிய திரவியங்கள் சமர்ப்பித்து வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும்.